வணக்கம் மக்களே. 2026 தேர்தல் களம் பார்த்தீங்கன்னா மிகவும் பரபரப்பான ஒரு களமாக தான் பார்க்கப்படும் அப்படிங்கிற ரீதியில் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் களம் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுகவோட கூட்டணி கட்சிகள் பார்த்தா தொடர்ச்சியாக நிலையாகவே வந்து திமுக விட்டு நாங்கள் பெரிய மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில பார்த்தீங்கன்னா ஜவ்வா ஓட்டின்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து அதிக அளவில் பிரிஞ்சுதான் இருக்காங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமா வந்து அதிமுக ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் bjp ஒரு பக்கம் இருக்கு, பாமக ஒரு பக்கம் இருக்கும், புதுசா விஜய் அவர்களுடைய டிவிக்கே பார்த்தீங்கன்னா அவர்களும் வந்து தனித்து போட்டியிடுவார்கள் அப்படிங்கிற ரீதியில வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்ன பதறி அடித்து கொண்டு பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து எங்களை அதிகாரப்பூர்வமான நபர்கள் யார் சொல்றாங்களோ, டிவிக்கேல அதிகாரப்பூர்வமான நபர் சொன்னா மட்டும் தான் வந்து அது ஒரு கட்சி சார்ந்த news, மற்றபடி பார்த்தா வேற யார் சொன்னாலும் அது வந்து அவர்களோட தனிப்பட்ட news அப்படிங்கிற ரீதியில வந்து அவர்கள் வெளியிட்ட ஒரு பரபரப்பான அறிக்கை. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் கண்டிப்பா வந்து ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா அனைத்து எதிர்கட்சிகளும் பார்த்தோம்னா ஒருமித்த குரல்ல என்ன சொல்றாங்க, திமுகவை மக்கள் விரோத ஆட்சியை வந்து நாங்க விரட்டி அடிப்போம் அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயுமே வந்து திமுக வீட்டுக்கு அனுப்புறோம். கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சியில ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வலிமையான ஒரு கூட்டணி இருந்தா மட்டும்தான் சாதிக்க முடியும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்று நடந்த ஒரு அதிமுக பொதுக்கூட்டத்துல eps அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எங்களுடைய அதன் கூட்டணி சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது எங்களுடைய ஒரே எதிரி யாரும் பார்த்தீங்கன்னா திமுக மட்டும் தான், நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அனைத்து கட்சிகள் வந்து ஒன்றிணைக்க தயார் அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் பேசிய பொழுது பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே 2026 காலம் பார்த்தீங்கன்னா admk தலைமையில மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டணி வந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா நம்ம சொல்லியாகணும். அந்த அளவுக்கு ஒரு சிக்னலா தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் admk திமுக வந்து வீட்டுக்கு அனுப்புறோம்னு சொல்றாங்க, bjpயும் அதை தான் சொல்றாங்க, முக்கியமா தாவேக்காவும் பார்த்தீங்கன்னா அவர்களும் வந்து திமுக வந்து மன்னராட்சியை வீட்டுக்கு அனுப்புறோம்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு படி மேல பார்த்தீங்கன்னா பாமக தொடர்ச்சியாக அரசின் செயல்பாடுகளை வந்து தொடர்ச்சியாக எதிர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. திமுக தரப்பு வந்து ஏதாவது ஒரு தவறு நடந்தாலும் சரி அது வந்து மிகப்பெரிய அளவுல சுட்டி காமிக்கிறதுல இந்த admk bjpலாம் அதிக ஒரு படி மாதிரியே பார்த்தீங்கன்னா பாமக மிக தீவிரமாவே செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது நம்ம சொல்லி ஆகணும். இது மாதிரியான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எதற்காக இந்த எதிர்கட்சிகள் வந்து இப்போ ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து தனித்து போட்டிட்டாங்கன்னா bjp பாமக தலைமை ஒரு கூட்டணி தனித்து போட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து மீண்டும் திமுகவே ஆட்சிக்கு வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. ஒருவேளை மூன்றாம் அணி அமைத்து போட்டுட்டோம் பார்த்தீங்கன்னா அது வந்து அதிமுகவுக்கு தான் ஒரு மைனஸ் பாயிண்டமா அமையவே தவிர திமுக மறுபடியும் ஆட்சி கட்டில் அமர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் தான் இருக்கு நம்ம சொல்லியிருக்கணும். இப்ப எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா 2024 MP தேர்தலில் மூன்றாம் அணி அமைத்து போட்டிட்ட பாஜக பாமக தலைமையிலான கூட்டணி பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து இரண்டாம் இடம் தான் வந்தாங்க. குறிப்பிட்டத்தகுந்த அளவு பார்த்தா ஓட் பேங்க் வந்து வாங்கினாங்க. ஆனால் வெற்றி அடைந்த முடிவு தான் பார்த்தா கண்டிப்பா வெற்றி அடைய முடியல. அனைத்துமே பாத்தீங்கன்னா அந்த ஏடிஎம் டிஎம்கே எல்லாமே வந்து ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை தான் 2024 தேர்தல் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு வந்து உண்டாக்கி இருக்குன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா ஏடிஎம்கே தலைமையில கூட்டணியும் இங்க வந்து பாமக bjp தலைமையில கூட்டணியும் பார்த்தீங்கன்னா அதோட ஓட் பேங்க் ஷேர் வந்து கூட்டி பார்க்கும்போது பல இடங்கள்ல வந்து திமுக வந்து தோல்வியை தான் சந்திச்சிருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்க வந்து நம்ம எதிர்த்து மறுபடியும் வந்து தனித்து போட்டிட்டா கண்டிப்பா நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு வந்து மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியாதான் இருக்கும். திமுக வந்து கண்டிப்பா மறுபடியும் ஆட்சி கட்டில அமைக்கிற வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் அதிமுக, பாமக, bjp, அதுக்கப்புறம் வந்து விஜய் அவர்கள் டிவிகே, இது மாதிரி வந்து இத்தனை எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவுல இருக்குன்னு தான் சொல்லியாகணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து தனித்து தான் போட்டியிடுவாரு அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில பார்த்தா விஜய் அவர்கள் வந்து தனித்து போட்டியிட்டாலும் அவரால் வெல்ல முடியுமா பார்த்தா வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டு வந்து வேணா அவர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் வந்து அந்த இளைஞர்கள் ஓட்டு வேணா அவர் வாங்கலாம். மற்றபடி பார்த்தா அவரால் வந்து பெரும்பாலான வாக்குகள் வாங்க முடியும் பார்த்தீங்கன்னா வாங்க முடியாது அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம விஜய் தரப்புல இருந்து என்ன சொல்றதா, என்னோட ஓட் பேங்க் நாங்க எதுக்காக நிரூபிக்கணும், கண்டிப்பா வந்து கூட்டணி அமைத்து கிட்டத்தட்ட ஒரு 20ல இருந்து ஒரு 25 தொகுதி வரைக்கும் பாத்தீங்கன்னா நாங்க வெல்வதற்கான வேலைகளை தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணியை அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியிலும் வந்து தவெக தரப்புல இருந்து முன்வைக்கப்படுகிறது. இதையே தான் பாமகவும் வந்து முன்வைக்கிறது. ஒருவேளை வந்து ஏடிஎம்கே கூட்டணி அமைச்சுக்கு ஒருவேளை ஒத்து வரலன்னா கண்டிப்பா ஏடிஎம்கேவை தவிர்த்து மற்ற அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உண்மையாலுமே ஒருவேளை அப்படி ஒன்று சேர்த்தாங்கன்னா திமுகவுக்கு பல இடங்கள்ல வந்து தோல்வி ஏற்படும். ஆனா ஆட்சியிலிருந்து இறங்குவாங்கன்னு பார்த்தா அது வந்து வாய்ப்பு மிக அதிக அளவுல குறைவு தான் சொல்லி ஆகணும். அதே நேரத்துல ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து அடிபடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தா பாமக, டிவிகே, அதுக்கப்புறம் பாஜக கூட்டணி எல்லாம் ஒரு வேளை அமைஞ்சதுன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஓட் பேங்க்னு சொல்லிட்டு அந்த பெரியவர்களோட ஓட் பேங்க் சொல்லுவாங்க பார்த்தியா, அவருடைய காலங்காலமா ஓட் பேங்க் அது மட்டும் தான் அவருக்கு விழுமே தவிர நியூ ஜென்ரேஷன் ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு விழுவதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அது வந்து இந்த பக்கம் இருக்கிற பாமக, டிவிகே இது மாதிரியான கட்சிகள் வந்து முழுசா ஸ்வைப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு கண்டிப்பா ஏடிஎம்கேவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது மாதிரியான விஷயங்கள்லாம் கருத்தில் கொண்டு மிகப்பெரிய அளவுல ஒரு மெகா கூட்டணியை 2026 தேர்தலில் அமைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம் அப்படிங்கிற ரீதியில தான் தமிழக அரசியல் கலந்து இருக்குன்னு சொல்லி ஆகணும். அது மட்டும் தொடர்ச்சியாக இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதைத்தான் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது வந்து இந்த திமுக வந்து ஒழிச்சு காட்டணும்னா கண்டிப்பா வந்து ஆப்போசிட்ல மிகப்பெரிய அளவு எதிர்கட்சி கூட்டணி அமைந்தால் மட்டும்தான் இது முடியும் அப்படிங்கிற ரீதியில தான் பேசப்படுகிறது. பார்ப்போம் இன்னும் வந்து தமிழக அரசியல் களம் வந்து என்ன மாதிரியான சுச்சுவேஷன் தான் பார்க்க போகுதுன்ட்டு. கண்டிப்பா தமிழக அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றாக போட்டியிடும் சூழ்நிலை தான் இருக்கு. அப்படி ஒரு வேளை அப்படி ரெண்டு அனைவரும் ஒன்றாக இணைந்து போட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா டிஎம்கே திமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல சரிவுதான் ஏற்படும். ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியப்படலாம் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா 2024 எம்பி தேர்தல் பார்த்தா அதுதான் நிரூபித்தது. அதுக்கப்புறம் பார்த்தா 2021 தேர்தலையும் வந்து அதை தான் நிரூபித்தது. பல இடங்கள பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 3% மட்டும்தான், 13 லட்சம் ஓட்டு மட்டும்தான் டிஃப்ரெண்டா இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மீண்டும் எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா திமுகவோட சரிவை வந்து மறுபடியும் தடுப்பதற்கான வாய்ப்பே இல்லை தான் சொல்லணும். மறுபடியும் வந்து திமுக கூப்புல போறதுக்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். பார்ப்போம். 2024 தேர்தல் களம் வந்து தொடர்ச்சியா நம்ம வந்து பேசிட்டு தான் இருக்க போறோம். என்ன மாதிரியான சூழ்நிலை எல்லாம் அமைய போகுதுன்ட்டு பார்த்துட்டு இருக்கலாம். நன்றி, வணக்கம்.